Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச்செயலாளர் இருக்கார். ஸோ அவர் சரியான கூட்டணி அமைக்கலை, ஸோ அதனால தேர்தலில் தோத்துட்டாருன்ற மாதிரி வந்து போர்க்குடி ஒருவேளை பார்த்தீங்கன்னா வேலுமணியை செங்கோட்டையன் தூக்கினா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்சியோ சசிகலா கொண்டு வர மாட்டாங்க, வேலுமணி தான் அந்த பதவியை போய் உட்காருவ பொதுச்செயலாளர் பதவி அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. பட் சாத்தியமாக கேட்டிங்கன்னா அதுலேயும் சிக்கல்கள் இருக்குது. வேலுமணி போய் அந்த போஸ்டிங்கில் உட்காந்தா ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அதிமுக பிடியில் இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிரும். அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வேறு யாராச்சும் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற உட்கார வைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பட் அப்படி ஈஸியாக உட்கார வைக்கவே முடியாது. இப்போ வந்து திண்டுக்கல் சீனிவாசனோ ஆர்பி உதயகுமாரோ அங்கே அந்த போஸ்டிங்கில் உட்கார வச்சா பெரிய லெவலில் தாக்கம் ஏற்படாது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு முன்னாள் முதலமைச்சரோ ஒரு சசிகலாவையோ இல்லை ஓபிஎஸ்சியோ டிடிவி தினகரன் இப்படி வந்து அதிமுகவில் பெரிய இமேஜ் உள்ளவங்கள தான் உட்கார வைக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வேலுமணி உட்காரதுக்கான வாய்ப்பு இல்லை, செங்கோட்டையன் உட்காரதுக்கான வாய்ப்பு இல்லை. பொதுச்செயலாளர் பதவி அப்படி பிளவு வந்துச்சுன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்கன்றாங்க. ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு, அதாவது ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புக்கு கொண்டு வருவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இது நடக்குமா கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஓபிஎஸ்ஸை ஒருங்கிணைப்பாளர் கொண்டு வந்தால் இப்போ அவர் எம்பி எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிட்டாருன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவார். ஸோ அப்போ வந்து சசிகலா உள்ளே கொண்டு வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. சசிகலா அப்படி உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுப்ப போட்டு கொடுப்பாங்க. பட் அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா நிற்க முடியுமா கேட்டிங்கன்னா சசிகலா அவங்க ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்க. அந்த சிக்கல்லே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் இருக்கார், என்ன செங்கோட்டையன் இருக்காருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டம்மி ஏறுவாங்க கேட்டிங்கன்னா டம்மியெல்லாம் ஆக மாட்டார். அவரும் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஆள் தான். இப்போ எப்படி வந்து கர்நாடகா சைடில் வந்து தேவகவுடா இருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயல்படுவார். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றும் வீக்கான ஆள் கிடையாது, தொடர்ந்து அவருமே போராடுவார். ஓபிஎஸ்ஸே பார்த்தீங்கன்னா இந்த சட்ட போராட்டம், ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு, எம்பியை நம்மளே நின்றலாம்ன்ற மாதிரி. ஸோ அதனால் நின்றுருக்காரு இப்போ பலாப்பழ சின்னத்தில். அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for this video.